எத்தனை வெரைட்டி ஆஃப் சிக்கன் இருந்தாலும் நான் நம் நம்னு சாப்பிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கொரியண்டர் சிக்கன் ட்ரை பண்ணுறீங்களா? செம்ம டேஸ்ட் அண்ட் டெலிஷியஸாக இருக்கும். உங்கள் ஃபேவரட் சிக்கன் ரெசிபியில் இது கண்டிப்பாக ஒரு இடத்த பிடிக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஹாஃப் கேஜி சிக்கன் கூட டர்மரிக், கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக சால்ட்டு எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லாவே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கனில் எல்லா மசாலாவும் சிக்கனில் படுற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணிக்கூர் இதை ரெஸ்ட் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 table spoon coriander, 1 table spoon black pepper, 1 table spoon அளவுக்கு பெருஞ்சீரகம், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணி இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு எப்படி காட்டணும்னா, இங்கே பாருங்கள், இந்த ஒரு கருவேப்பிலையை எடுத்து காட்டுறேன். அதை நல்லா நுணுக்கி காட்டுறேன் பாருங்கள். நல்லா துகள் துகள் ஆயிடுச்சா? இதுதான் இதோட பக்குவம். ஸோ இதை இப்போ ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொடியை விட்டுக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்குன வெள்ளைப்பூடு, பொடியாக நறுக்குன இஞ்சி எல்லாமே சேர்த்துட்டு இதோட ஃப்ளேவர்ஸ் வந்து இந்த எண்ணெயில் இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மேக்னேட் பண்ண சிக்கன் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ நீங்களும் தண்ணி சேர்க்காதீங்க. இந்த சிக்கனோட தண்ணியிலே தான் இது வேகணும். ஸோ இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கனில் எல்லா சைட்லேயும் எண்ணெய் நல்லா படுற மாதிரி நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி வதக்கி விட்டதுக்கு அப்புறமாட்டி இதை மூடி வச்சு நல்லாவே வேக வச்சுக்கோங்க. இப்போது நம்மளோட மசாலா ஆறி இருக்கும்ல, இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லாவே திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லாவே திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா செம்ம வாசனையாக இருக்கும். ஸோ ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னா கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட சிக்கன் ரொம்பவே சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சுல. இதில் இப்போது 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கூடவே இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலா, கூடவே 4 வெங்காயம். வெங்காயம் நிறைய சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் நிறையாவே போட்டுட்டு இந்த மாதிரி நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை இந்த மசாலா வெந்தால் போதும், நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிரும். ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மேலே கொஞ்சமாக பச்சை மிளகா தூவிட்டு இதை நல்லாவே கிளறி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது சாதம், சப்பாத்தி, பிரியாணி எல்லாத்துக்கூடயும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் எம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாகர்கோயில் குக்கிங்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.